ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். சிம்ம லக்கணம் சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரன் திசையில் சூரியன் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர மூன்றாம் ராசியான மூன்றாம் பாவகமான துலாம் ராசியின் பதிவாகும். இந்த துலாம் ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சாரம் வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய சூரிய பகவான் எப்படி பயணித்து எப்படி அந்த சாரத்துடைய எப்படி பயணித்து உங்களுக்கு திசா புத்தி நடத்த புத்தி நடத்த போகிறாங்க தான் அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் சிம்ம லக்கணம் சிம்மராசிக்காரர் அந்த பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. சிம்ம லக்கணமாக இருக்க இருந்து நீங்கள் வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிரன் திசையில் சூரியன் புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஒத்து வரும். நீங்கள் அப்படியே பலனை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இது சுக்கிரன் திசை கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா இருபது ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். அது சுக்கிரன் திசையில் சூரிய புத்தி எத்தனை ஆண்டு காலம் இருக்குது கேட்டிங்கனாக்கா ஒரு ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இந்த புத்தி ஆகப்பட்டது, சூரிய புத்தி ஆகப்பட்டது செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கோடி திசை நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு உங்கள் லக்கண சிம்ம லக்கணக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது மூணு குடையவன் பத்து குடையவன் திசையாகும். புத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று குடையவன், அதாவது இந்த லக்னாதிபதி திசையே புத்தியே நடக்குது. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்னத்தை எண்ணி வர மூன்றாம் பாகமான துலாம் ராசி சாரம் வந்து பார்க்கலாங்க. ஓகே, நட்சத்திர சாரம் வந்து பார்த்துடலாம். அங்கே பார்த்தீங்கன்னா சித்திரை மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்கும், சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், விசாகம் ஒன்றாம் ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் இருக்கும், மொத்தம் ஒன்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சித்திரை சாரத்தில் உங்களுடைய சூரிய புத்திநாதன் வந்து ப புத்திநாதன் என்ன பலன்னு பார்ப்போம். அப்போ இந்த துலாம் பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் பார்த்தீங்கன்னா நீச்சம் இல்லைங்களா? ஓகேங்களா? அப்போ அந்த நீச்சம்னா அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா லக்னாதிபதி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்று கூட புத்தினால வந்து லக்னாதிபதி நீச்சம் தான் அந்த இடத்துல வருங்க. ஓகேங்களா? அப்போ நீச்சப்பட்ட புத்தியாக தான் கொடுப்பார். அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? மூணு சம்மந்தப்படுது, நாலு ஒம்பதும் ஒன்று சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது படிக்கிறவங்களாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் புத்தியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அரசு சம்மந்தப்பட்ட ஒரு உதவி, த அப்பா சம்மந்தப்பட்ட ஒரு உதவி, ஊர் பெரிய மனுஷன் சம்மந்தப்பட்ட உதவி இதெல்லாம் கிடைக்குமான்னு கேட்டாக்க கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொஞ்சம் ந நளினமாக தான் க கம்மியாக தான் இருக்குங்க. ஓகேங்களா? நம்ம ஒரு பத்து முறை பாஞ்சு முறை நடந்தால் தான் அந்த கடைசி முறை தான் ஏதோ கொஞ்சம் ஹெல்ப் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு ஸ்டார்டிங் நம்மளுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்காது. ஓகேங்களா? அப்போ வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரி இந்த மாதிரி முயற்சி, இந்த மாதிரி உயர்கல்வி, உச்சக்கல்வி, இந்த மாதிரி படிப்புலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு தடை தாமதத்தை கொடுக்கும், ஒரு டலன்ஸ் கொடுக்கும், இல்லை படிக்க படிக்க முடியும்னு கூட சொல்லிடலாங்க. ஓகேங்களா? அந்த ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அதாவது தாயாருக்கு அதாவது த உடல்நிலை இந்த மாதிரி அது சரி பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகள். ஓகேங்களா? அப்போ வீடு, வண்டி, வாகனம் இது இதுக்கு இதுக்கு உண்டான செலவினம், அதுக்கு உண்டான முயற்சிகள், அதுக்கு உண்டான ஒரு ஒரு கண்டக்டிட்டு போகிறது வர்றது, இந்த மாதிரி காரணத்துக்காக நம்ம பயணிப்போம். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அலைச்சலும் அதாவது நான் நம்ம வச்சு நம்மளாம் கீழே தள்ளுற மாதிரி சூழ்நிலையே போகுங்க. ஓகேங்களா? இப்போ வண்டியாக, வாகனமாக, தாய் தாய் ஸ்தானமாக, உயர்கல்வி இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு தாமத்தை கொடுத்து ஒரு இக்குகள் வச்சு கீழே தள்ளி மறுபடியும் ஒரு பாயிண்ட்டை கொடுக்குங்க. இந்த மாதிரி வாய் வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து சுவாதி சாரா சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் இருந்து அங்கே நீச்சம் மட்டும் புத்தி புத்தி நடத்தி பலன் கொடுத்து என்ன பலன் கொடுத்து பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூணு சம்மந்தப்படுறாங்க. மூணு சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்பட்டு இந்த ஒன்று ஒன்றாம் பாவம் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ சூரியன் சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ நம்ம நம்மளோட முயற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட நாள் தொடர்ச்சியான ப ஒரு பெரிய அச்சுமுண்டோட ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அச்சுமுண்டோட ஆசையாக இருந்தாலும் சரி, விடாமுயற்சியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்ம பண்ண முடியாது, பெருசாக ஜெயிக்க முடியாது. ஓகேங்களா? இதுக்காக நம்ம வந்து யார்கிட்ட போய் வந்து எந்த ஒரு உதவி கேட்டாலும் எந்த ஒரு இது கேட்டாலும் இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நமக்கு கிடைக்குமானா நடக்காதுங்க. பெருசாக நம்மளுக்கு ஒரு குடிப்பனை நான் நடக்குமான்னு கேட்டால் பெருசாக நல்லதான் சொல்லணும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுடைய இளைய சகோதர சகோதரிங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம நம்ம பெருசாக அவங்களுக்கு உதவிகரம் பண்ண முடியாது. அவங்களுக்கு உதவி கேட்டால் அவங்களால நம்ம செய்ய முடியாது. அப்போ இடம் விட்டு இடம் மாறலாமான்னு கேட்டாக்கா பெருசாக இடம் விட்டு இடம் மாறினாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர், ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி இப்போ போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடை வீதி இந்த மாதிரி சமூக ரீதியாக நம்ம போகும்போது அந்த இடத்துல போனீங்கன்னா ஒரு பெருசாக நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ண முடியலனாலும் இந்த பெரு ஒரு லெவலாக இருக்கக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் எவ்வளோ தான் ஒரு பேர் எடுத்த குடும்பத்தில் வந்திருந்தாலும் சரி, ஒரு பேர் நல்லா எடுத்த ஆளுங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஆண்டு காலம் வரையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு சு உஷாராக சுயநலமாக இல்லைனாக்கா நம்மளுக்கு எடுத்த பேர் பூரா மறைஞ்சு போயிருங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னால் தெரியுங்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்களா அப்படிங்கிற அசால்ட்டாக பேசக்கூடிய அளவில் வந்துடும். எதுவுமே பார்த்து நம்ம உஷாராக சூதானமாக இருப்பது நல்லதுங்க. கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போய்க்கணும், அவ்வளோதாங்க. பெருசாக மனசு விட்டுறக்கூடாது. சரிங்க, என்ன சொல்லிட்டு போனால் எவ்வளோ சொல்லிட்டு போனாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சார் இருக்குது, விசாகம் சாரத்தில் உங்களோட புத்திநாதனாகி சூரிய பகவான் வந்து என்ன பலன் கொடுப்பார். அப்போ என்ன சம்மந்தப்படுதுங்க, மூணு சம்மந்தப்படுது. அப்போ அஞ்சு எட்டு சம்மந்தப்பட்டு ஒன்று ஒன்று சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் நெகு நா நெடு நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குழந்தைங்களுக்கு ஏதாவது பண்ணலாம், ஊர் விட்டு ஊர் ஹாஸ்டல் விட்டு தங்கி தங்கி படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா நம்ம முயற்சிகள்லாம் தோல்வின்னு தோல்வி தான் அடையுங்க. அப்போ குழந்தைக்கு புதுசாக முயற்சி பண்ணுறோம்னாலும் நம்மளுக்கு பெருசாக நம்மளுக்கு உபயோகம் கிடைக்காது. ஓகேங்களா? அப்போ ஒரு டல் டல்னஸ் தான் கொடுக்கும். அப்போ அப்படி குழந்தைங்க பிறந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிற குழந்தைங்களா குழந்தைங்களா தான் பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடமா இருக்கிற அமைப்பு இருக்குதுனால கேட்டாக்கா இருக்கும். ஆனால் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு போனால் இருக்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை ஏ ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே மாதிரி வந்து நம்ம காலகட்டங்கள்லாம் நம்ம விடாமுயற்சி அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கலைத்துறையில் இருக்கிறோம், அரசியல் இருக்கிறோம், ஒரு ஒரு பாரம்பரிய சம்மந்தப்படுது, குலதெய்வ சம்மந்தப்படுது, பூர்வீக சம்மந்தப்படுது அனைத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு உண்டான சிக்கல் தீர்மான சிக்கல் வந்து தீர தீராதுங்க. எச்சுதாகுமே தவிர அதுக்கு கூட விடை கிடைக்காதுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். நீங்கள் இதோட ப பயணிச்சு பாருங்க, சிறப்பு வாழ்வு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்போ பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ண சுவாமிங்க வாக்கு சித்தர்
வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.